வணக்கம் உங்கள் கடல் தாய் மகன். இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து சாப்பிட போறோம் மக்களே. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமான ஒரு சாப்பாடு. எப்பவுமே கடல்ல நீங்க சமைச்சு கடல்ல எப்பவுமே சாப்பிடுவோம். ஆனா நீங்க பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல நீங்க இருந்து வாங்க, நீ சாப்பாடு எப்படி இருக்குன்னு நம்ம நீ ஒரு பூஞ்சோலை மாதிரி தென்னை மரத்துல நிக்குது. அடுப்புல சமைச்சு அங்கனிலே சாப்பிட்டு தென்னை மரத்துக்குள்ள வந்து அப்படி பூஞ்சோலை மாதிரியா இருக்கு. அதுல நீ சாப்பிட போறோம் மக்களே. பல விதமா கடல்ல சாப்பிட்டு இருப்போம். ஆனா வந்து நீ பாத்தீங்கன்னா நம்ம வீட்டுல வந்து பயங்கரமான ஒரு லொகேஷன்ல நீ சாப்பிடுற மக்களே. வாங்க,
ராத்தி வறுவலை வச்சு இன்னைக்கு வீடியோ போ.
நம்ம கடல் மேல சொல்லுவோம்ல, மீன் அப்படியே பொரிச்சு கொடுக்குறது.
இதான் என் மக கொடியா பாத்துங்க. பொரிச்ச மீன் வந்து பயங்கர பட்டு பயங்கரமா இருக்கு மக்களே. நீங்க பாத்துங்க பாருங்க. நம்ம வந்து வஞ்சரம் இன்னைக்கு வாங்கல, வஞ்சரம் மோலையில இன்னைக்கு வரல கடல்ல சூறை வந்துச்சு. இன்னைக்கு சூறைய சுக்கா வைக்கலாம் வந்தோம். ஆனா இன்னைக்கு வந்து நம்ம வந்து கிளாத்திய வந்து கிரேவி வச்சிட்டனால சூறைய வந்து இன்னைக்கு பொரிச்சாச்சு. பொரிச்சு இன்னைக்கு பாட்டும் பயங்கரமா இருக்கு சூறை. வாங்க, பயங்கரமா இருக்கு.
பாருங்க மக்களே, அப்படியே எலுமிச்சை பழத்தை ஊத்தி அப்படியே முறு மொறு முறுன்னு பொரிச்சு வச்சிருக்கு. இப்ப அப்படியே ரசத்துல அப்படியே பிச்சு போட்டு பிச்சு போட்டு அப்படியே ஒவ்வொரு வாயா தின்னா அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு மக்களே. இந்த பாருங்க மக்களே, இப்ப சாப்பிடுற எப்படி சாப்பிடுறேன்னு பாருங்க
இதே சாக்கில் அவளுக்கு அவரு சாப்பிட்டுருவாப்ல, எங்களுக்கு கொடுக்க மாட்டாப்ல.
மக்களே. இப்படி அப்படி போட்டு
அவங்க ஒரு ஆளுக்கே காணாது.
அவர் ஒரு ஆளுக்கே காணாது.
இங்க பாரு, இங்க பாரு.
சரியான டேஸ்ட் மக்களே,
ஏய், மிளகு ரசம் பயங்கரமா இருக்குமாடா இன்னைக்கு.
ஏ
சரியான டேஸ்டா இருக்கு மக்களே. இதே மாதிரி எலுமிச்சை பழத்தை ஊத்தி இஞ்சி பேஸ்ட் அப்படியே விரவி பொரிச்சு அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு மக்களே.
சொன்னா இல்லையா
ஏத்தா பாப்பாங்க
பாட்டி பக்காவா இருக்கு பாருங்க மக்களே. அப்படியே கிளாத்திய வறுவல் பண்ணி வச்சு அப்படியே மன மனன்னு இருக்கு மக்களே. இந்த முக்காவாசி இஞ்சி வெள்ளைப்பூடும் போட்டு அவ்வளவு அவ்வளவு ஒரு டேஸ்ட் அங்க பாருங்க. இருக்கிறது முக்காவாசி இஞ்சியும் வெள்ளைப்பூடும் தான்.
சொல்லியா? ஏய் செல்லாம உண்டு.
அதுவும் இந்த இயற்கையோட உட்காந்து சாப்பிடுறது அருமையா இருக்கு.
அது இந்த இயற்கையோட உட்கார்ந்து அப்படியே வீட்டுல இதான் முத தடவை கடல் மேலதான் நாங்க அப்படி சாப்பிட்டுருக்கோம்.
இந்தா
இதான் முத முத வீட்டுல உட்கார்ந்து சாப்பிடுறோம் மொத்தமா.
இந்தாம்மா. ஏய் மக்களே,
சாப்பிடு.
ஆத்தடி சாப்பிடுங்க. மீனுமா கொடியா மீன் அழகா போல. இந்தாடா ம்
இது குடிக்க தண்ணியா குடிக்கிறேன்.
சாப்பிடு.
அப்படியே கேமரா திருப்ப போறேன், ஆக்ஷன் கேமரான்னு.
இந்தாம்மா, நல்லா இருக்கா? ம், சுடுதாத்தா? சரி, நல்லா இருக்கா தலை?
புளி சூடோட லிஸ்டா.
ஆமா, நல்லா இருக்காத்தா?
வேற லெவலா இருக்கு. சமைச்ச கைக்கு உண்மையுமே எவ்வளோ கம்மியாக சமைச்ச கையை கட்டிப்பட்டாங்க. ஏ நல்லா ஆட்டுக்கறி மாதிரி வச்சிருக்காங்கண்ணே.
ஐ வாயில வைக்காத, ஐ வாயில வைக்க. ஆ
இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கு சூப்பரா இருக்கு மக்களே.
ம்
சோறு சூடு ஆரம்பம். எத்தனை சாப்பாடுனாலும் சாப்பிடலாம் மக்களே, அவ்வளவு ஒரு டேஸ்டா இருக்கு.
ஆ பாப்பா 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 பயங்கரம். ஆ கிளாத்தி வச்ச கைக்கு
ரொம்ப நாள் கழிச்சு பிள்ளைகளோட உட்காந்து இன்னைக்கு தான் சாப்பிடுறோம். எங்க
அது சரி, அதை
எங்களுக்கு கடல்ல
பொண்டாட்டிகளுக்கு அது கொடுத்து வைக்கல.
பாத்ரூம் போனா அம்மா பாத்ரூம் இருக்கலையா?
என்ன
போடா
இருக்காத எவ்வளோ பில்டப்பா.
ஆ
சியா
ம்
இது என்னுடைய மகன்.
அவங்க வெறும் தொட்டுக்கிற மட்டும் தான் திம்பாங்க.
பாருங்க மக்களே, நாங்கள் அப்படியே ரியலாக பிள்ளைகளுக்கு கொடுப்போம். நல்லா இருக்கா?
இன்னைக்கு வந்து உங்க வீட்டுக்கார அவ்வளவு பேர் வாயில கை வச்சு பாக்காங்க. அட பேர வாயில இப்படியாடா சாப்பிடுறியா கடவுளே.
என் புள்ளைய நான் என்னைக்குமே செல்லுல நான் பேசி பார்த்தது இல்லை. அது எப்பவுமே ஊமை ஊமை தான். ஆனா நிறைய ஊமை குசும்பு நிறைய இருக்கு.
நாங்க இங்க
ஊமை குசும்பு நிறையா பண்ணும்.
வின்சென்ட் வின்சென்ட் பே சாப்பிட்டுட்டு வந்துடுறேன் சொல்லு.
மக்களே இன்னைக்கு நாங்க சாப்பிட பார்த்தாங்க ஒரு மூணு பேருக்கு எச்சி ஊறிக்கிட்டு இருக்கு.
காலத்து புறக்கா
ஆனா சட்டு காலி ஆயிட்டு இருக்காளையா
நீங்க கொடுத்தாலும்.
அம்மா டேஸ்ட் மக்களே.
கண்ணுக்குள்ள என்னமோ படலமா, கண்ணுக்குள்ள நீ மண்ணள்ளி போட்டுட்டமா.
என்ன ஒரு கம்ப்ளைண்ட்னா, எங்கள் வள்ளத்தில் சாப்பிட்ற மாதிரி வர மாட்டேங்குது ஃபீலிங்ஸு.
பாருங்க மக்களே, இதான் லாஸ்ட் வீடியோ.
இருந்தாலுமே அது ருசியாகவும் இருக்கும், பசியாக பசியாக இருக்கும்.
தம்பி.
ஆனால் இது வந்து ருசிக்கவே மாட்டேங்குது, பசிக்க ஆற மாட்டேங்குது.
இன்னும் கொஞ்ச நேரத்துல உங்க மண்டை உடைய மட்டும் தெரியும் எனக்கு. அது மட்டும் நல்லா தெரியுது.
டேய் நீ பண்றது ஏதோ பிளானிங்கோட வந்துட்டடா. டேய் எங்க ரெண்டு பேரும் ஏதோ சரி பண்ணலாம் பாத்துட்டானே. டேய் தம்பி, டேய்
ஏய் மண்ணடி போட்டுறாங்க அங்கிட்டு.
அங்கிட்ட அங்கிட்டு.
டேய் காலையில நூறு ரூபா கேட்டு குடுக்கலன்னு சொல்றக்காண்டி இப்படியாடா பழி வாங்குவான்.
ம்
டேய் சிங்கு, இவன் பேச்சுக்களை பாத்தியாலையா?
நீ பேசுறது என்னமோ எனக்கு என்னமோ என் முதுகு.
டேய் போற போக்குல பழுக்கா ஒரு வேலையை பத்துருவேடா. பாத்துட்டேன் பாப்போம். என் முண்டாட்டிலாம் கடுன்னு இருக்கா?
அவன் தான்டா நேத்து ஒரு வேலையை பார்த்து விட்டுட்டு போயிட்டான்.
உண்மை நல்லா இருக்கா? நல்லா இருக்கா?
அதே அது தனி உப்புடா.
தனி உப்பா
இந்தா வாங்கி குடி பெரியப்பாட்ட.
இதுல
இந்த இந்த கிளாஸ்ல வாத்து குடி.
ஏய் மனு
ஏண்டா ஊத்துறேன்னு சொல்றியடா, உன்னையெல்லாம் பெத்தெடுத்த பாரு.
மண்ணு போட்டுறாங்க, யாரும் சாப்பிட முடியாதா? மண்ணு போட்டுறாங்க.
கீழே
நாங்கள் சொன்ன சூற சூற மீன் சின்ன பிள்ளைய கூட கொடுக்கலாம், ஒன்றும் செய்யாது.
போட்டுவாப்பா.
நல்லா காசு
இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு சாப்பாடு வேற லெவல்ல இருக்கு நம்ம வீட்டுல சமைச்சது. ஆமா மக்களே, ரொம்ப தடபுடலாம் சாப்பிட்டாச்சு. ஏன்னா இன்னைக்கு வந்து என்ன சந்தோஷம்னா எல்லாரும் நம்ம கடல்ல நம்மளாம் சாப்பிடுவோம். நீ புள்ள வெட்டிகளோட சாப்பிட்டு சாப்பிடுறது வந்து வேற லெவல்ல இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா முக்கியமான விஷயம், இந்த வீடியோவையும் நம்ம ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கோம். கிறிஸ்துமஸுக்கு குடும்பங்களோட மொத்தமா ஒரு ஒரு பீச்சுக்கோ ஒரு ஒரு தனிமையில ஒரு இடத்துல போய் சமைச்சு சாப்பிடுற ஒரு ஐடியா போட்டிருக்கோம். எத்தனை நிறைய பேர் சொல்றீங்க நம்ம வாரம் எங்களுக்கு ஒரு நாள் சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுங்கண்ணே, இப்படி நிறைய பேர் சொல்றீங்க. ஆனா வந்து இப்ப கிறிஸ்துமஸுக்கு வந்தீங்கன்னா எங்களோட சேர்ந்து உங்களுக்கு ஒரு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணிடலாம் வேற லெவல்ல மக்களே.
வாங்க, என்ன என்னென்ன விதத்துல உங்களுக்கு சமைச்சு வேணுமோ அவ்வளவு டேஸ்டா அவ்வளவு ஒரு அற்புதமா சமைச்சு தந்துருவோம்.
வாங்க,
வாங்க, உங்களுக்கு என்ன வேணும்னு கேளுங்க, அது அப்பவே உங்களுக்கு சமைச்சு தந்துருவோம் சூடா ஃப்ரெஷ்ஷா.
மறக்காம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி விட்டு அப்படியே லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க மக்களே.
கமெண்ட் பண்ணுங்க.
அப்பதான் நமக்கு வீடியோ போடுறதுக்கு இன்னும் அடுத்தடுத்து நமக்கு ரொம்ப என்கரேஜ் பண்ண மாதிரி இருக்கு. அடுத்த வீடியோல சந்திப்போம். அதுல இருந்து வெளியே உங்கள் கடல் தாய் மகன். நன்றி, வணக்கம்.